Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மிஸ்டர் பப்ளிக் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
Very good sir.
இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ தான். seeman அவர்கள் எப்பவுமே வந்து நமக்கு கண்டென்ட் கொடுக்குறாரு, ஒரு சென்சிட்டிவான விஷயங்களை எப்பவுமே எடுத்து வைக்கிறாரு. இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு டீசெண்டான பொலிட்டிஷியன் இல்லை, நான் பாலிசி உள்ள பொலிட்டிஷியனு, நான் வந்து அப்பேற்பட்டவன் இல்லை, இப்பேற்பட்டவன் இல்லை, நான் வந்து மக்கள் கூட தான் கூட்டணி அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
Okay. ஆமாம்
அதுக்கும் மேலே விஜயை திருப்பியும் வந்துட்டு விஜய் வந்து ஏன் இங்கே மட்டும் ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஸ்ரீலங்காவில் ஆரம்பிச்சிருக்கலாம்ல, உலக கழகமாக ஆரம்பிச்சிருக்கலாம்ல அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் ஆஸ் அ பப்ளிக்காக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த இப்போ சீமானோட அவரோட பேச்சு, விஜயை நேரடியாக தாக்குறது, இதெல்லாம் பார்த்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவர் seeman வந்து தமிழ்நாடோட ஓனர் மாதிரி பேசுகிறார் சார். அவர்கிட்ட தான் பர்மிஷன் வாங்கிட்டு தான் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணணும் போல இருக்கு. அவரோட பேச்சு எல்லாமே அப்படிதான் இருக்குது. அவர் seeman ஒன்றும் ஓனர் இல்லை தமிழ்நாடுக்கு. ஆனால் அவர் விஜயை வந்து நேரடியாக இந்த அளவுக்கு தாக்குறது வந்து அது ஒரு மெச்சூரிட்டி இல்லாத தனமாக தான் தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஃபஸ்ட்டு இளைஞர்களை ஒரு தப்பான வழி நடத்துதல் பண்ணுறாருன்னு எனக்கு தோணுது சார். ஏன்னா அவர் ரீசண்டாக பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வரலாறை வந்து தப்பு தப்பாக சொல்கிறாரு. ரொம்ப அதெல்லாம் வந்து தப்பாக, அது ஏற்றுக்க முடியாத விஷயங்கள். திராவிடமும் அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அவருக்கு புரியணும் திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லிட்டு அவர் ஒழுங்கா அந்த ஹிஸ்டரியை வந்து அவர் தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவர் ஒரு தனி சித்தாந்தம் வச்சிருக்கிறார்ல, அதை வேற யாருக்கும் சொந்தம் இல்லை, தனக்கு மட்டும்தான் சொந்தம்ன்ற ஒரு பிம்பத்தை seeman அவர்கள் கட்டமைக்கிறதா இல்லை பார்க்குறோம்.
இல்லை சார், இந்த மாதிரி பிரித்து இந்த மாதிரி வெறுப்புணர்வை தூண்டி அரசியல் பண்றவங்களாம் கண்டிப்பா வந்து தனிமைப்படுத்தப்படுவாங்க சார். ஏன்னா வந்து we are living in a country called India. It's a democratic country. வேர்ல்டில் ஒரு one of the largest democratic கண்ட்ரியில் இருக்கிறோம். அதில் வந்து எல்லா மொழி மக்களும், நிறைய மொழி மக்கள், நிறைய ரிலிஜியன்ஸ் மக்கள் இருக்காங்க. இவர் வந்து பேசுறது வந்து தமிழ் தேசியம், அந்த தமிழ் தேசியத்துக்கு வந்து சைவ மதம் தான் வந்து சொந்தம் அப்படின்லாம் பேசுறது வந்து இது ரொம்ப தப்பான விஷயங்களை வந்து இளைஞர்களை வழிநடத்த ட்ரை பண்றாரு. இன்னைக்கு நடந்த கன்னியாகுமரி மீட்டிங்ல கூட அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என் கூட இருக்கிறவங்க மக்கள் எல்லாமே வந்து சோசியல் மீடியாலாம் பார்த்து வந்தவங்க இல்லை, அதுக்காக ஓட்டு போடுறவங்க இல்லை, போராட்டங்களை வந்து பார்த்து வந்த மக்கள் கூட்டங்கள்.
அதாவது சினிமா துறையை, பொழுதுபோக்கு துறையை பார்த்து வந்தவங்க இல்லை,
ஆமா, பொழுதுபோக்கு துறையை பார்த்து வந்தவங்க போராட்டம்
அங்க வந்து அரசியல் தலைவர்களை தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல. அது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரை நான் மீட் பண்றேன். நான் என்னோட ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் நிறைய யங்ஸ்டர்ஸை மீட் பண்றேன். அவங்க தான் சீமானை வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்த மாதிரி. ஏன்னா அவரோட கண்டென்ட் எல்லாமே மேக்சிமம் அந்த மாதிரி தான் இருந்தது. அவரோட பேச்சு எல்லாமே ஆமா, அப்படிதான் இருந்தது.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
உண்மையாவே அது ஒரு அதனால அவரோட இப்போ வந்து அவர் ஒரு பொழுதுபோக்காக தான் மக்கள்னா இப்போ அவர் விஜயை பார்த்து பயப்படுறாரு. என்ன கேட்டா அவரோட பேச்சு எல்லாமே விஜயை பார்த்து பயப்படுற மாதிரி தான் தெரியுது
ஏன்னா விஜய் கூட தான், விஜய் என் தம்பி, விஜய் தான் எல்லாம், அண்ணன் நான் பார்த்துக்கிறேன், அண்ணன் உன் பின்னால இருக்க, இப்படியே தான் சொல்லிட்டு இருந்தாரு. அவரோட கூட்டணி கிட்ட கிட்ட நெருக்கமா இருக்கிற மாதிரி விஜய் அதுக்கு எண்டு கார்டு போட்டானே ஒரு புலிப்பாய்ச்சல் மாதிரி இல்லாம விரோதியை கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. அரசியல் நாகரிகம் அதாவது நீ ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, நீ அந்த பக்கம் நில்லு, இல்ல நடுவுல நின்று லாரியில அடிபட்டு சாவன்னு சொல்றதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு அரசியல் அது?
சார். சீமானே ஒரு நல்ல நடிகர் சார். ஏன்னா அவர் வந்து எப்ப பாரு இந்த உறவுகளை வச்சு பேசுறது, எங்க அண்ணன், எங்க பாட்டன், ஆமா எங்க தாத்தா, இந்த சாமி வந்து எங்க தாத்தா, அவர் வந்து எங்க பாட்டன், எங்க தம்பி, இதெல்லாம் வந்து உலக மகா நடிப்பா தான் எனக்கு தெரியுது.
எல்லாரையும் தாத்தா,
அவர் எங்க தங்கச்சி, எவ்வளோ பேரு. நீங்களே இந்த பேரலா இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க அவரோட இன்னைக்கு இன்டர்வியூ. பேரலா இன்னொருத்தவங்க பாவம் அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து அவர் மேல குற்றம் வைக்கிற வீடியோவும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அவரோட நடிப்புன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவர் வந்து ரொம்ப திராவிட கட்சிகளை வந்து ரொம்ப ஒரு தப்பான ஒரு பிம்பமா கட்டமைக்க ட்ரை பண்றாரு. ஃபர்ஸ்ட் அவரோட ஹிஸ்டரியை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். தமிழ்ன்றது ஒரு ஒரு இந்த இன்னைக்கு பேசுற தமிழ் இன்னைக்கு இருக்கிற வடிவத்துல இல்ல சார். தமிழ் வந்து முன்னாடி வந்து வேற ஒரு வடிவத்துல இருந்தது, அந்த பிராமி வடிவெல்லாம் இருந்தது. அதுல இருந்து தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற லாங்குவேஜ்லாம் வந்தது, ஒரு 4 லாங்குவேஜ் கிட்ட பிரிஞ்சு வந்தது. ஸோ அதெல்லாமே சேர்த்து தான் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சீமானுக்கு என்ன அறிவு, எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்குதுன்னு தெரியல. அவர் வந்து இன்னைக்கு நம்ம ஜனகணமன வந்து நேஷனல் ஆந்தம்லயே வந்து திராவிடன்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்கார் ரவீந்திரநாத் தாகூர். ஸோ அவர் வந்து திராவிடன்றது அந்த எல்லா நம்மளோட சுத்தி இருக்கிற எல்லா அந்த தமிழ், ஆமா தமிழ் தாய் வாழ்த்தை தூக்கிடுன்றது அந்த நேஷனல் ஆந்தம்ல திராவிடன்ற வார்த்தை கண்டிப்பா இருக்கு சார்.
தமிழ் தாய் வாழ்த்தையை தூக்கிட்டு வேண்டாரு.
நீங்க எடுத்து பாருங்க, திராவிட உட்கல சொல்லிட்டு அவரு ரவீந்திரநாத் தாகூர் எழுதியிருக்காரு. அது வந்து இந்தியா வந்து ஒரு செக்யுலர் கண்ட்ரி, எல்லாருமே சேர்ந்து இருக்கணும்ன்றதுதான் அவர் வந்து எழுதியிருக்காங்க. எல்லாமே இது வரைக்கும் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த மாதிரி தனித்து வாழணும், தமிழ் தேசியம் பேசி வாழணும்ன்றவங்க கண்டிப்பா வந்து புறக்கணிக்கப்படுவார்கள் சார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கண்டிப்பா நிச்சயமா இதே பாங்குல பேசிட்டு இருந்தாருன்னா
இப்போ seeman வந்து டோட்டலா தமிழக அரசியல் இருந்து புறக்கணிக்கப்படுவாருன்றீங்களா?
அதை தான் அவர் விஜயை பார்த்து பயப்படுறாரு சார், புறக்கணிக்கப்படுவார் இப்போ. ஏன்னா விஜயோட ஸ்டாண்டு நான் ரெண்டு தமிழ் தேசியமும் எனக்கு திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொன்னோன்னுமே அவருக்கு அது பயம் வந்துடுச்சு. நான் இத்தனை நாள் தமிழ் தேசியம் பேசிட்டு என் மக்களெல்லாம் வந்து ஓட் பேங்கை செக்யூர் பண்ணிட்டு இருந்தேன்னா ஓவர் நைட் வந்து ஒரே மீட்டிங்ல எல்லாத்தையுமே எடுத்துட்டாருன்ற மாதிரி அவரு பயப்படுறாரு. அவரோட பேச்சிலே தெரியுது, அவரோட பேச்சுல வந்து அவரோட இன்டர்னல் பார்ட்டிலே எவ்வளவு இஷ்யூஸ் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாம வந்து புதுசா என்ட்ரு அவர் வரட்டும், விஜய் பேசட்டும். விஜயோட பர்த்டே விஷ் பண்ணியிருக்கிறாரு.
விஜய் வந்து பர்த்டே விஷ் பண்ணதை எப்படி பாக்குறீங்க seeman அவர்களுக்கு? ஏன்னா இரு தரப்புலையும் வந்து ஒரு ஒரு வாரே நடந்தது சோஷியல் மீடியாவில். மாற்றி மாற்றி இவங்க அவங்கள திட்டுறது, இவங்க இவங்கள திட்டுறது, மாறி மாறி வந்து ஒரு அப்நார்மலாக போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த வாழ்த்துக்கு வந்து சீமானு நன்றி தெரிவிச்சாரு. ஆனால் அது அவரோட ரசிகர்கள் எப்படி பார்க்குறாங்க அதை?
சார் அதுதான், அது விஜய் வந்து அவர் ஒரு இண்டிவிஜுவல் இல்ல. இப்போ வந்து அவர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் இல்ல. ஏன்னா அவர் ஒரு இண்டிவிஜுவல், எல்லாருமே சினி அவர் கூட ஒர்க் பண்ணவங்களாகட்டும் எல்லாருமே அவங்களோட பேச்சை நீங்க கேட்டீங்கன்னா விஜய் வந்து ஒரு ஷை டைப்பு. அவர் ஸ்டூடியோல வந்தா கூட அவர் இடத்துல அவர் பாட்டுன்னு உட்காந்துட்டு இருப்பார். அப்படி இருக்க முடியாது.
அமைதியாக இருப்பார்.
அப்படி இருக்கக்கூடியது பொலிட்டிக்கல் இல்லை சார். கண்டிப்பா மக்களுக்கு அவங்களோட இது அதிரடியா பேசணும், அவங்களோட கருத்துக்களை வைக்கணும்.
அதிரடி அரசியல்
இந்த சைடு போவியா அந்த சைடு போவியா, இல்ல நடுவுல நின்று ரோட்ல நின்று லாரியில அடிபட்டு சாவியான்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. நீங்க வந்து இதை வந்து விஜயை தனியா தாக்குனதுதான் நம்ம எடுத்துக்க கூடாது. ஏன்னா அவரை நம்பி எவ்வளவு ரசிகர்கள் அன்னைக்கு அவர் பிரம்மாண்டமா நடந்தார், அதை வரவேற்கணும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டமா தான் அவங்க பண்ணாங்க. அது வந்து அவர் நல்ல ஒரு அவருக்கு சக்சஸான ஒரு இது, அதை வந்து அவர் யூஸ் பண்ணீங்கன்னா அவரை நம்பி இருக்கிற மக்களுக்கு அவர் வந்து அவரோட தனிப்பட்ட இன்னைக்கு பொது வாழ்வுக்கு வந்துட்டாருன்னா தனிப்பட்ட விஷயங்களை வச்சுக்கிட்டு அவர் போயிட்டு பர்த்டே விஷயம் தான் சொல்லுறதை விட அந்த விஷ் பண்ணியிருக்கலாம், அதை நான் தப்புன்னு சொல்லல.
சக்சஸ் தான்.
ஆனா அதே சமயத்துல விஷ் பண்ண டைம்ல அவர் வந்து அவரோட கொள்கையவே அவர் வந்து தப்பா பேசும்போது அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அவர் ஸ்ட்ராங்கா கொடுக்கணும் சார். எப்பதான் அவர் பேசுவாரு, எப்பதான் அவர் ஸ்ட்ராங்கா பேசுவாரு? ஏன்னா அவர் தனியா வரல சார், அவரை நம்பி அவரோட நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க.
லட்சக்கணக்கான தொண்டர்கள்.
அப்பனா நீங்க போல்டா பேசணும், போல்டா என்னன்றத பேசணும். நீங்க ஒரே வந்து இன்னைக்கு கண்டிப்பா வந்து ஆட்சியாளர்கள் யார் ரூலிங் பார்ட்டியில இருக்கிறாங்களோ அவங்கள வந்து கண்டிப்பா அவங்கள அகைன்ஸ்ட் பண்ணி தான் நம்ம பொலிட்டிக்கல் ஸ்கோர் பண்ண முடியும். அவங்கள ஆப்போனண்டா வச்சுதான் நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதை எடுக்கிறாரு.
இல்லை, இப்போ இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல seeman அவர்கள் சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா கலைஞரை விட அவர் பெரிய தலைவரா? இல்லை, இப்போ என்ன கம்பேரிசன், என்ன சொல்ல வர்றாரு? விஜய் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சி உச்சத்தை தொடுதா சீமானுக்கு?
அதுதான் சார் நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், அவர் வந்து அவர் தான் ஓனர் நினைச்சுக்கிறாரு. இன்னொன்னு அவருக்கு பயம் சார், அவர் தான் ஓனர்னு நினைச்சுக்கிறாரு.
இது தமிழ்நாட்டுக்கு அவர் தான் ஓனர்னு.
அவர் வந்து
திராவிட கட்சிகள் ஒண்ணுமே செய்யல, தமிழ்நாடு நாசமா போயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி குறிப்பா சொல்லிட்டு வராங்க.
இல்ல சார், அது
இளைஞர்கள் மத்தியில அது ஒரு விஷயமாவே வந்து என்ன சொல்றாங்கன்னா போஸ்ட் பண்றாங்க, ஃபோர்ஸ் பண்ணி எல்லாருக்கும் இதுதான் இப்படிதான்
உலகம் வந்து தமிழ்நாடு மட்டும்தான் உலகம் நினைச்சுன்னு இருக்கிற உலகத்துல seeman வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகத்துல வந்து நம்ம இந்தியான்னு ஒரு கண்ட்ரியில இருக்கிறோம். சீமானை வந்து இந்தியா ஃபுல்லா சுற்றுப்பயணம் போக சொல்லுங்க சார். தமிழ்நாடு தமிழ் தேசியம் இதெல்லாம் பேசுறாருல அவரு வந்து அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் இந்தியா ஃபுல்லா சுற்றுப்பயணம் போக சொல்லுங்க. ஏன்னா நான் என்னோட ப்ரொஃபஷனல்ல இந்தியா ஃபுல்லா நான் டிராவல் பண்ணியிருக்கேன் சார், நிறைய இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கேன், இருந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரியான இடத்துலமே கேபிட்டல் ஒரு தமிழ்நாடுன்னு இருந்ததுன்னா சென்னை மட்டும்தான் டெவலப் ஆயிருக்கோன்ற மாதிரி சூழ்நிலை தான் மற்ற ஏரியால எல்லாத்துலயும் இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லைங்களே. இன்னைக்கு நீங்க அவர் கன்னியாகுமரியில உட்காந்து பேசுறாருன்னா கன்னியாகுமரியோட உள்ள அமைப்பு எப்படி இருக்குதுன்னு போய் பாருங்க, கட்டமைப்பு கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க, ஆட்சியாளர்கள் எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே ஒரு டெவலப்மெண்ட் இருக்கு சார்.
உள்கட்டமைப்பு
இதே நீங்க யூபிக்கு போனீங்கன்னா நொய்டா டெவலப் ஆயிருக்கும், டெல்லியில குர்காவன் டெவலப் ஆயிருக்கும், பக்கத்துல இருக்க குர்காவன் டெவலப் ஆயிருக்கும். பட் மற்ற ஏரியாக்கெல்லாம் போய் பாருங்க சார், பார்க்க சொல்லுங்க அந்த இடத்துல எப்படி டெவலப்மெண்ட் இருக்குதுன்னு. டெவலப்மெண்ட்லாம் இருக்காது சார், நிச்சயமா இருக்காது. அது வந்து seeman வந்து கண்டிப்பா சார் 52ல இருந்து சிஎம் நம்மளுக்கு இருக்காரு.
அந்தந்த மெட்ரோ சிட்டிஸ் மட்டும்தான் டெவலப் ஆயிருக்கும்.
ராஜாஜி ஃபர்ஸ்ட் சிஎம் இருக்காரு சார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 15 வருஷம் கிட்ட, எனக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றேன், 15 வருஷம் கிட்ட காங்கிரஸ் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க சார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இப்ப 2024 கணக்கு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 59 வருஷம் கிட்ட, 60 வருஷம் கிட்ட திராவிட கட்சிகள் தான் சார் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க.
60 வருஷம்னு வச்சுங்க, மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்காங்க.
திராவிட கட்சிகள் செய்யாததையா வந்து பண்ணிடுவார் அவர். திராவிடத்தை வெறுப்பு, அது வந்து இளைஞர்களை வந்து ஒரு தப்பான ஒரு வழி நடத்த ட்ரை பண்றாரு. அதனால நிச்சயமா அந்த மாதிரியான இது முயற்சி வந்து தனிமைப்படுத்துவாருன்ற பயம் வந்துடுச்சு அவருக்கு. விஜய் வந்ததுனால இப்போ அந்த பயம் வந்து அவருக்கு ரொம்ப அதிகமான உச்சகட்டத்துல இருக்கிறதுனால அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அதை தான் அதோட வெளிப்பாடை தான் நான் அவரோட இன்டர்வியூஸை நான் பாக்குறேன்.
விஜய் வர்ற வரைக்கும் அவரோட கூட்டணினாரு. இப்போ என்னைக்கு வந்து நான் என்னைக்காவது கூட்டணி அமைச்சிருக்கேன்னா கூட்டணி கிடையாது, நான் எப்பவுமே மக்கள் கூட தான் கூட்டணி, தனித்து நிற்கிறதா சீமானோட ப்ளஸ் பாயிண்ட். அதுதான் மக்கள் வந்து அவர்கிட்ட வந்து பிடிச்ச விஷயம் வரவேற்கிறாங்க. ஆனா இவர் வந்து திருப்பி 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 வந்துட்டு விஜயை போய் இழுத்துக்கிட்டே இருக்கிறாரு.
அவரு வந்து அதுதான் சார் பயப்படுறாரு சார், விஜயை பார்த்து பயப்படுறாரு நிச்சயமா. வந்து அதுல இருந்து அவருக்கு அவரோட கட்சி தொண்டர்கள் எல்லாமே இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ். நான் முன்னாடி சொன்னேன், அவர் இன்னைக்கு காலையில சொன்னாரு, மீடியாவெல்லாம் சோசியல் மீடியாஸ் எல்லாம் பார்த்து வளர்ந்த கூட்டம் இல்லை, என்னோட பொழுதுபோக்கு அந்த மாதிரியான கூட்டம் இல்லை.
அத பொழுதுபோக்கு, சினிமால தலைவர்களை தேடுறது இல்ல.
நிச்சயமா அவருக்கு யங்ஸ்டர்ஸ் தான் ஓட் பேங்க்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் இருந்தாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இப்ப பிரிவாங்கன்னு ஒரு பயம்
ஆனா இப்போ seeman கட்சியிலேருந்து நிர்வாகிகள் ஒவ்வொருவரா வந்துகிட்டே இருக்காங்க. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா 10 பேர் போறாங்க, 20 பேர் உள்ள வராங்க, உங்களுக்கு தெரியாமலே இத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்றாருல்ல. ஆனா போறவங்களை பத்தி யோசிக்கணும்ல.
கண்டிப்பா. எப்பவுமே ஒரு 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 கோட் இருக்கு சார், ஏன்னா exit is more important than the entry அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி ஒரு காலேஜ் ஆகட்டும், ஒரு ஸ்கூல்ல கூட, ஒரு ஸ்கூல்ல வரும்போதோ இல்லை ஒரு காலேஜ்ல வரும்போதோ எப்படி வேணா வரலாம். ஆனால் பட் அந்த ஸ்கூல்ல இருந்தோ வெளியில போகும்போது வந்து முக்கியமான விஷயங்கள், எந்த மாதிரி விஷயங்களை வந்து கத்துட்டு போறாங்க, என்னதுனால அவங்க எந்த மாதிரி கெயின் பண்ணிட்டு போறாங்கன்னு. ஒரு கட்சியில இருந்து வெளியில போறாங்கன்னா அது எதனால போறாங்கன்றதை அனலைசிஸ் பண்ணணும் அவரு. அந்த கட்சியில இருந்து அதுதான் ஒரு அழகு.
ஒரு நல்ல தலைமை பண்புக்கு அதுதான் அழகு.
அதை வந்து அவர் அனலிசிஸ் பண்ணாம எனக்கு 10 பேர் போறாங்க, போறவங்க போட்டோம் 10 பேர் வராங்கன்றது, அந்த 10 பேர் ஏன் போறாங்கன்றத அவர் வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
போறோம் போட்டோம்.
அவர் வந்து அவரை வந்து ஒரு கிளியரான ஸ்ட்ராட்டஜில தான் போறோமான்றதை அவர் பண்ணணும். பண்ணாதான் அவருக்கான ஒரு எதிர்காலம்ன்ற மாதிரி இருக்கு சார். இல்லைன்னா ஒரு கஷ்டம் தான்.
ஓகே, இப்போ விஜயை பார்த்து seeman மட்டுமல்ல திராவிட கட்சிகளும் அஞ்சுவதாக, அதாவது நம்ம விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் ஸ்டைலில் சொல்லப்போனா அரசியல் விஞ்ஞானிகள் நம்மளெல்லாம் அப்படிதான் சொல்லுவார் அவரு. ஸோ அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
திராவிட கட்சிகள் பயப்படுதான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய இம்பாக்டா இருக்காது. அன்லெஸ் விஜய் பேச ஆரம்பிக்காத வரைக்கும். அவர் பேசினாதான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு அவர் இன்னமும் பார்த்தீங்கன்னா அவர் இன்னமும் ஸ்ட்ராங்கா பேசணும். அவர் ஸ்ட்ராங்கா பேசும்போது எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி அவர் வச்சு பண்றாருன்றத பொறுத்து தான் அவரோட திராவிட கட்சிகள் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா திராவிட கட்சிகள் வந்து ஒரு 75 வருஷம் கிட்ட பாரம்பரியம் மிக்க கட்சி சார். அதனால அவங்கள வந்து பயப்படுறாங்கன்றதுக்காக ஒன் ஸ்டேட்மெண்ட்ல என்னால சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய டீம் ஒர்க் இருக்கு. ஸோ விஜய் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவரோட இன்னைக்கு கொள்கை வெளியிட்டிருக்காரு அவரோட மாநாட்டில். அதுக்கப்புறம் அதை மக்களிடையே சென்றடையும் போது அதை எந்த அளவுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாருன்றதை பொறுத்து தான் திராவிட கட்சிகளுக்கு இன்னும் அந்த பயம்ன்றது அதிகமாகுமான்றது நம்ம பார்க்கணும்.
இப்போ விஜய் அதிமுக கூட்டணி வரும்னு சொல்றாங்க, அது வருது வரல, அது ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா நாங்கள் அதுக்கப்புறம் அந்த நியூஸை கொடுக்குறோம். ஆஸ் அ பப்ளிக்கா நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
விஜய்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ஷார்ட்டான டைமா இருக்கிற மாதிரியா தான் இருக்குது. ஏன்னா 2026 எலெக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தெரியும்.
அது விஜய்க்கும் தெரியும்ல,
அவர் வந்து இப்போ எலெக்ஷன் வந்து அவர் ஒன்று முன்னாடியே வந்திருக்கணும். அவர் அட்லீஸ்ட் ஒரு டைம் பீரியடு. அதனால அவர் ஷார்ட் பீரியட்ல இருக்கிறத ஒரு பப்ளிக்கா நான் பார்த்தா அவர் வந்து ஏதாவது ஒரு பஸ்ல கேட்ச் பண்ணாதான் அவருக்கு கொஞ்சம் அந்த கெயின் பண்ண முடியும், ஒரு கிரிப் வரும்ன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் சார். அதனால அது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏடிஎம்கேவோட ஜாயின் பண்ற மாதிரியான ஒரு வாய்ப்புகள், ஏதோ ஒரு கட்சியோட ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியோட ஜாயின் பண்ணலாம். ஏன்னா அவர் வந்து ஆனா பட் அவரோட ஸ்ட்ராட்டஜி, அவர் சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சியில் பங்கு தான் சொல்றாரு. ஸோ முதன்மை ஆட்சி அவர் தான் பண்ணுவான்னும் போது அவர் தான் இருப்பாருன்றது வந்து 2026லயே அவர் தான் ரேஸ்ல நான் இருப்பேன், நான் நிச்சயமாக முதல்வர் கேண்டிடேட்டா நானா தான் இருப்பேன், ஆட்சியில பங்கு தான் சொல்லியிருக்காரு.
முதல்வர் இப்போ இதுக்கு ரேஸ்ல அவர் தான்.
ஸோ அந்த விதத்துல ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்குது. அதனால நம்ம இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து விஜய் இன்னும் நிறைய பேசணும், மீடியாஸ் அட்ரஸ் பண்ணணும். பண்ணும்போது தான் அதுக்கான விடைகள் வந்து மக்களுக்கும் தெளிவு வரும். அந்த தெளிவு வந்தால் தான் நம்ம இந்த பாதையில வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு திராவிட கட்சிகள் admk ஆகட்டும், dmk ஆகட்டும், எல்லா கட்சியிலும் டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்டான்ஸ் எடுக்கிறதுக்கு அவர் வந்து விஜய் பேசணும், இன்னும் அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணணும், பப்ளிக் ஃபோரம்ல தைரியமாக பேசணும். நிச்சயமா பிழைகள் வரதான் செய்யும், ஆனா பட் அதெல்லாமே கரெக்ட் பண்ணி அவர் பண்ணிட்டு தான் போகணும்.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்களோட செயல்பாடும் இனி வரப்போகிற அந்த 1.5 வருஷம், அதாவது 15 ஓவர் லாஸ்ட் 15 ஓவர்ஸ் 50 ஓவர்ஸில் அடிக்கிற ரன் ஸ்கோர் மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அதே நேரத்தில் seeman அவர்களும் வந்து ஹெல்த்தியான விஷயங்களை, அதாவது திமுக அரசிற்கு வந்து மக்கள்கிட்ட என்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க, மக்களோட விரோதத்திற்கு எதிராக செயல்படுறாரு, பல விஷயங்களை வந்து சுட்டி காட்டுறாரு. அதை வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் விஜய் போன்ற பல விஷயங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தன்னை மறந்து நாகரிகமற்ற முறையில வந்து பேசுறது வந்து தவிர்க்கணுன்றது நம்முடைய வேண்டுகோளாக வச்சுக்கலாம்ல.
கண்டிப்பா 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 சார். அவர் கொஞ்சம் அது மெச்சூர்டா அவர் பேசணும் சார். நாகரிகமா பேசணுன்றது முக்கியமான விஷயமா நான் எதிர்பார்க்கிறேன்.
இது பப்ளிக்கோட எக்ஸ்பெக்டேஷன் தான், வேற எதுவும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா அவர் வந்து தனித்து போட்டிடுறது, அவர் எடுத்து வைக்கிற விஷயங்கள் எல்லாமே கவனிக்கப்படுது.
கவனிக்க
ஆனா இப்ப மற்றதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு விஜயை போய் சும்மாவே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லதில்லை.
கண்டிப்பா. அவரு இப்போ 2026 எலெக்ஷன் வந்து சீமானுக்கு ஒரு முக்கியமான எலெக்ஷன். ஏன்னா அது வந்து விஜயோட என்ட்ரியால அவரோட ஓட் பேங்க், ஏன்னா இப்போவும் இன்னைக்கு காலையில கூட அவர் சொல்றது வந்து அவரோட ஓட் பேங்கை வச்சுதான் அவர் பேசுறாரு. அந்த ஓட் பேங்க் நிலையானதா இருக்குமான்றத அவர் வந்து 2026 வந்து கண்டிப்பா ரிசல்ட் சொல்லும். அதுக்கு வந்து சீமான் வந்து ஒரு மெச்சூர்டு அரசியல்வாதியா இருக்கணும். அவர் வந்து தேவையில்லாம விஷயங்களை வந்து அரசியலுக்காக நம்மளோட ஹிஸ்டரி எல்லாம் வந்து தப்பு தப்பா பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ண வேணும் சார்.
அவாய்ட் பண்ணுன்றது உங்களுடைய கருத்தாக இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Okay okay okay. அதே நேரத்தில் விஜய் அவர்களும் தன்னுடைய தொண்டர் படையை இன்னும் பலப்படுத்தணும். அதாவது போகிற வர நண்டு சிண்டு எல்லாரையும் கட்சியில் சேர்க்கறது இல்லாமல் அவங்களோட பேக்ரவுண்ட் வந்து செக் பண்ண, வெரிஃபை பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் அங்கங்கே இந்த கஞ்சா கேஸ், அந்த கேஸ், இந்த கேஸுன்னு மாட்டிட்டு இருக்கிறாங்க. போலீஸாரும் தீவிரமாக விசாரிச்சுட்டு இருப்பாங்க. இது உடனே விஜய்க்கு எதிரான விஷயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி விஷயத்திலே கவனமாக இருக்கணும். ஸோ இருவரோட செயல்பாடும் வந்து தமிழக மக்கள் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. வரும் காலங்களில் அரசியல் விளையாட்டு வந்து இன்னும் வேற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். நேரமாக உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.